திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுறை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. குவட்டு மால்கரி குருகுதேர் அரிபுலி குவை உண்டு உவட்டி உந்திடு திரைப்புனல் மதுகனல் உழிஞ்சில் கவட்டின் ஓமை சாய்த்து ஆறலை கள்வர் ஊர் கலக்கி தெவிட்டி வந்தது பாலையுள் கொண்டிடு செருக்கால். அங்கே குவட்டு மால்கரி குருகு தேர் அரி புலி குவை உண்டு, மலை போல் இருக்கக்கூடிய பெரிய யானைகளினுடைய மத்தகத்தை திறந்து அதனுடைய மூளையை எடுத்து உண்ணக்கூடிய சிங்கங்கள், புலிகள் ஆகியவற்றை கூட்டத்தோடு தன்னுடைய வெள்ளத்தால் அரித்து கொண்டு உவட்டி உந்திடு திரைப்புனல் மதுகனல் உளிஞ்சில் கவட்டின் ஓமை சாய்த்து, அங்கே அவ்வாறு பெருகி வருகின்ற வெள்ளத்தால் இழுப்பை, அழிஞ்சில், ஓமை ஆகிய மரங்களை வேரோடு சாய்த்து எடுத்துக்கொண்டு ஆறலை கள்வர் ஊர் கலக்கி, அங்கே வழிப்பறி செய்யக்கூடிய கள்வர்களினுடைய ஊரையெல்லாம் கலக்கி அவர்களையெல்லாம் அரி எடுத்துக்கொண்டு தெவிட்டி வந்தது பாலையுள் கொண்டிடு செருக்கால், அதையும் தாண்டி பாலை நிலத்தையும் தன்னுள்ளே அடக்கி கொண்டு அந்த பாலை நிலத்தையும் அழித்து தன்னோடு வெள்ளத்திலே கலக்கும்படியாக பாய்ந்தது அந்த பாலாறு என்று ஆற்றினுடைய வெள்ளத்தினை நீர்வளத்தினை எடுத்து இயம்புகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.